ஆறு suvai இருக்கு. இது புரிஞ்சுதுன்னா உலகத்துல வைத்தியமே தேவையில்லை. ஒவ்வொரு சுவைக்கும் நமது உடம்புல பஞ்சபூதம் வேற வேற வேலை செய்யுது. பிடித்ததை சாப்பிட வேண்டும் என்பதற்கான முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். கண்ணுக்கு தெரிஞ்சது ஸ்தூலம், கண்ணுக்கு தெரியாதது சுட்சமம். கண்ணில் உள்ள அனைத்து கிட்ட பார்வை, தூர பார்வை, குளுக்கோமா, கண்ணில் போற, அப்போ உடம்புல உப்பு குறைய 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 பயம் அதிகமாகும். உங்கள் உடம்பில் இனிப்பை ஒழுங்காக வைத்து கொண்டால் யாருக்காவது ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, அந்த மூச்சு சம்பந்த பிரச்சனை இருந்தால் ஒரு சக்கரத்திற்கும் ஒரு கிரகத்திற்கும் ஒரு பஞ்சபூதத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குதுங்க. இதுக்கு பேரு ஆராதார கண்ணாடி. ஆறு suvai இருக்கு. ஒவ்வொரு சுவைக்கும் ஒரு முகத்தில் உள்ள உறுப்புக்கும், ஒரு உடம்புக்குள் இருக்கும் உறுப்புக்கும், ஒரு உணர்வுக்கும், ஒரு நிறத்துக்கும், ஒரு ராகத்துக்கும், ஒரு சக்கரத்திற்கும், ஒரு கிரகத்திற்கும், ஒரு பஞ்சபூதத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குதுங்க. இதுக்கு பேரு ஆராதார கண்ணாடி. இந்த ஆராதார கண்ணாடிங்கிறது சார்ட். இது புரிஞ்சுதுன்னா உலகத்துல வைத்தியமே தேவையில்லை. ஒவ்வொரு சுவைக்கும் நமது உடம்புல பஞ்சபூதம் வேற வேற வேலை செய்யுது. பஞ்சபூதம் உடம்புல ஒழுங்கா இருந்தா ஹாப்பி, ஒழுங்கா இல்லைன்னா டென்ஷன். ஒவ்வொரு சுவைக்கும் இந்த பஞ்சபூதத்துக்கும் எப்படி சம்பந்தம் இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தாதான் பிடித்ததை சாப்பிட வேண்டும் என்பதற்கான முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். முதல்ல புளிப்பு. புளிப்புங்கிற suvai நாக்கில் பட்ட உடனே இந்த நாக்கு என்ன பண்ணுன்னா, நல்லா கவனிங்க, ஒரு உணவுல நீங்க சாப்பிட்றீங்களா ஒரு உணவு, அது வாயில ஜீரணமாகி, வயிற்றுல ஜீரணமாகி, குடல்ல ஜீரணமாகி, அது உணவு உறிஞ்சிகள் உறிஞ்சு பிளட்ல போய் ஒரு பொருளை கலக்குது. இது பிசிக்கல், ஸ்தூலம், கண்ணுக்கு தெரிகிற பொருட்கள். கண்ணுக்கு தெரிஞ்சது ஸ்தூலம், கண்ணுக்கு தெரியாதது சூட்சமம். சூட்சமமாக அந்த உணவில் suvai என்ற, அதை நீங்க கண்ணில் பார்க்க முடியாது. கண்ணில் பார்க்க முடியாத அந்த சுவையை நாக்கு, நாக்கில் உள்ள suvai மொட்டுக்கள் உரிந்து அதை மண்ணீரலுக்கு அனுப்பி மண்ணீரல் உடல் முழுவதும் அனைத்து செல்களுக்கும் கொடுக்கிறது. புளிப்புங்கிற suvai கண் சம்பந்தப்பட்டது, புளிப்புங்கிற suvai கல்லீரல் சம்பந்தப்பட்டது. புளிப்புக்கும் கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் கோபத்துக்கும் பித்தப்பைக்கும் சம்பந்தம் உண்டு. புரிஞ்சுக்குங்க. புளிப்பு கண்ணு, கல்லீரல், ஐ, லிவர், கால் பிளேடர், பித்தப்பை, கோபம். அப்போ நீங்க ஏன் கோபப்படுறீங்கன்னா உங்க உடம்புல புளிப்பு அதிகமா இருக்குன்னு அர்த்தம், இல்ல புளிப்பு கம்மியா இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுக்குங்க. அளவா இருந்தா மட்டும்தான் கோபம் வராது. புளிப்புக்கும் கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் பித்தப்பையுக்கும் கோபத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. புளிப்பை ஒழுங்கா உடம்புல வைக்கிறது எப்படின்னு சொல்லி தர போறேன். இதை வச்சுட்டீங்கன்னா கண்ணில் உள்ள அனைத்து கிட்ட பார்வை, தூர பார்வை, குளுக்கோமா, கண்ணில் போற கண்ணு சுத்தமா கிளியர் ஆயிரும். கல்லீரல் எல்லா பிரச்சனையும் கிளியர் ஆயிரும். ஹெப்படைட்டிஸ் பி, மஞ்சக்காமாலை எல்லாம் குணமாயிரும். கோபமே வராது. பித்தப்பையில கல்லெல்லாம் வராது. பாருங்க, உடல் நோயும் சரி பண்ணிடலாம், மனசையும் சரி பண்ணலாம். எப்போ புளிப்பை உடம்பில் ஒழுங்காக வைத்துக் கொள்வது எப்படி என்ற வித்தை தெரிந்தால், அதை நான் இப்பொழுது உங்களுக்கு கற்றுக் கொடுக்க இருக்கிறேன். உப்பு, உப்புங்கிற suvai காது, சிறுநீரகம், இயர், கிட்னி, யூரினரி பிளேடர், மூத்திரப்பை, பயம். இது நீர் சம்பந்தப்பட்ட பஞ்சபூதம். புளிப்புன்னு முதல்ல சொன்ன இல்லைங்களா, அது வந்து ஆகாயம் சம்பந்தப்பட்ட பஞ்சபூதம். உப்புங்கிறது உப்பு நீர் சம்பந்தப்பட்ட பஞ்சபூதம், காது, சிறுநீரகம், கிட்னி, யூரினரி பிளேடர், மூத்திரப்பை, பயம். அப்போ உடம்புல உப்பு குறைய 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 பயம் அதிகமாகும். உப்பு அதிகமாக அதிகமாக பயம் அதிகமாகும். மிகினும் குறையினும் நோய் செய்யும். அப்போ உப்பை உடம்பில் ஒழுங்காக வைத்துக் கொள்வது எப்படி என்று இன்று நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். அதை சரி செய்து விட்டால் பயமே வராது. இப்பெல்லாம் நிறைய பேருக்கு பயம். ஏன்னா உப்பு நீங்க சாப்பிட்றதே இல்லை. இல்லைங்க உப்பு சாப்பிட்றேன்னு சொல்றீங்க, நீங்க சாப்பிட்றது முதல்ல உப்பே இல்லை. அதை பத்தி பார்க்கலாம். அயோடின் கலந்த உப்பை சாப்பிட்டால் பயம் வரும். அயோடின் கலக்காத உப்பு சாப்பிட்டால் பயம் போகும். உப்புக்கும் நீர் பஞ்சபூதத்திற்கும் காதுக்கும் சிறுநீரகத்திற்கும் பயத்துக்கும் மூத்திரப்பைக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ உப்பை ஒழுங்கு பண்ணிட்டா காது நோயெல்லாம் குணமாயிருங்க. கிட்னி ஃபெயிலியரே சரியா போயிருங்க. யூரினரி இன்ஃபெக்ஷன், குழந்தையின்மை, ஆண்மை குறைவு எல்லாம் சரியா போயிருங்க. பயமே வராதுங்க. யாருக்காவது பயம் வருதா? ஒரு நாளைக்கு அஞ்சு முறை உப்பு தண்ணியில் வாய்க்கு கொப்பளிங்க, பயம் போயிடும். உடம்புல உப்பு ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் பயம் வராது. புளிப்பு ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் கோபம் வராது.
இனிப்பு. இனிப்பு என்பது மண் சம்பந்தப்பட்ட பஞ்சபூதம், எர்த் ரிலேட்டட். இனிப்பு ஸ்வீட், மண் எர்த், மண்ணீரல் ஸ்பிளீன், உதடுகள், வயிறு ஸ்டமக். கவலை, யாருக்காவது கவலை இருக்கா? உங்க உடம்புல இனிப்பு இல்லைன்னு அர்த்தங்க. இல்லை இனிப்பு ஓவரா இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மிகினும் குறையினும் நோய் செய்யும். இனிப்புக்கும் மண்ணுக்கும் வயிற்றுக்கும் உதட்டுக்கும் மண்ணீரலுக்கும் கவலைக்கும் சம்பந்தம் இருக்கு. அப்போ இனிப்பை உடம்பில் ஒழுங்காக வைத்து கொண்டால் அது எப்படிங்கிறது இன்னைக்கு சொல்லி தருவாங்க. உங்கள் உடம்பில் இனிப்பை ஒழுங்காக வைத்து கொண்டால் கவலையே வராது. ஸ்ட்ரெஸ் அப்படின்னு என்ன? கோபம், பயம், கவலை, இதானே. அப்போ சுவைகள் மூலியமா சாப்பிட்ற சாப்பாட்டை ஒழுங்கு பண்ணிட்டோம்னா ஹாப்பி, மகிழ்ச்சி. அடுத்தது காரம். காரம் என்ற சுவைக்கு கட்டுப்படும் பஞ்சபூதம் காற்று, ஏர். அதற்கான உறுப்பு நுரையீரல், லங்ஸ், மூக்கு, நோஸ், பெருங்குடல், லார்ஜ் இன்டெஸ்டைன். இதுக்கான உணர்வு துக்கம். காரத்துக்கும் காற்றுக்கும் நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் மூக்குக்கும் துக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. யாருக்காவது மலச்சிக்கல் இருக்குன்னாவே நீங்க காரமே சாப்பிட்றது இல்லைன்னு அர்த்தம், இல்லை ஓவரா காரம் சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். யாருக்காவது ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, அந்த மூச்சு சம்பந்த பிரச்சனை இருந்தால் காரமே சாப்பிட்றது இல்லைன்னு அர்த்தங்க. காரம் சாப்பிட்டா தாங்க நோய் குணமாகும். யாரோ சொல்லிட்டாங்க உப்பு புளி காரம் சேர்த்திக்காதீங்கன்னு, என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்க. உப்பு புளி காரம் சாப்பிட்டா தான் ஹாப்பியாகவே வாழ முடியும். அதெல்லாம் ஒரு பத்தியங்க. ஒரு குறிப்பிட்ட மருந்து ஒரு சித்த வைத்தியர் கொடுப்பாரு, மூலிகை வைத்தியர் கொடுப்பாரு. ஒரு மருந்து சாப்பிடும் பொழுது உப்பு புளி காரம் சாப்பிட்டா இரண்டும் சேர்ந்து வேதிவினை புரிந்து அந்த மருந்து வேலை செய்யாது. அதுக்காக ஒரு சில மருந்து கொடுக்கும் பொழுது உப்பு புளி காரம் பத்து நாளைக்கு சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அது வைத்தியம். வாழ்க்கை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணக்கூடாது. நமது வாழ்க்கைக்கு உப்பு புளி காரம் தேவை. பல பேர் யாரோ சொல்லி பிபி இருக்குன்னு உப்பு சாப்பிடாம இருக்கீங்க, சுகர் இருக்குன்னு இனிப்பு சாப்பிடாம இருக்கீங்க, புளி சேர்த்துக்கிட்டா நோயின்னு யாரோ சொல்லி கொடுத்து என்ன கேட்டா உங்க நாக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடாம இருக்கீங்கல்ல, அதாங்க ஸ்ட்ரெஸ்ஸு, அதாங்க மன உளைச்சல். நாக்குக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்ற தாத்தா பாட்டியெல்லாம் பாருங்க, ஜாலியாக இருப்பாங்க. நூற்றம்பது வயசு நூற்றி பத்து வயசு வரைக்கும் இருப்பாங்க. அவங்க செய்யறது ஒன்னே ஒன்று தான், பிடிச்சதை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. புளிப்பை ஒழுங்கு செய்தால் கோபம் ஒழுங்காகும், காரத்தை ஒழுங்கு செய்தால் துக்கம் சரியாகும். இனிப்பை ஒழுங்கு செய்தால் கவலை சரியாகும். உப்பை ஒழுங்கு செய்தால் பயம் சரியாகும். கசப்பு துவர்ப்பு. கசப்பு துவர்ப்பு என்பது நெருப்பு சம்பந்தப்பட்ட suvai. நெருப்பு சம்பந்தப்பட்ட உறுப்புகள் இருதயம், ஹார்ட், இருதயத்தின் மேல் உறை பெரிகார்டியம், ஸ்மால் இன்டெஸ்டைன் சிறுகுடல், உடல் வெப்பக்கட்டுப்பாட்டு உறுப்பு ட்ரிபிள் வார்மர், நாக்கு. இதுக்கான உணர்ச்சி பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. யாரோட உடம்புல கசப்பு துவர்ப்பு இல்லையோ ஹாப்பியே இருக்காது. யாரெல்லாம் கசப்பு துவர்ப்பு நல்லா சாப்பிட்றாங்களோ ஹாப்பியாக இருப்பாங்க, தில்லா இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்கங்க. தில்லு, தைரியம், ஹாப்பி மூணு ஒன்று தான். நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் தில்லே வரும், தைரியமே வரும். கசப்புக்கும் கசப்பு துவர்ப்புக்கும் நெருப்புக்கும் இருதயத்திற்கும் இருதயத்தின் மேல் உறைக்கும் சிறுகுடலுக்கும் நாக்குக்கும் மகிழ்ச்சிக்கும் சம்பந்தம் இருக்கு. அப்போ கசப்பு சுருப்பு சாப் துவர்ப்பு சாப்பிட்டாதான் மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். எனக்கு பாவக்காய் பிடிக்காது, கசப்பான பொருளை சாப்பிட மாட்டேன்னா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். அவ்வளோதாங்க விஷயம். இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமால, டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பத்து நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது. வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.